வணக்கம் மக்களே. பிரான்சில் ஜனாதிபதி தேர்தல் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. அதற்குள் மெக்ரோனுக்கு பதவிக்கு போட்டியாளர் தயார். பிரான்சில் ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்படும் முன்பே மெக்ரோனுடன் பணியாற்றிய ஒருவரே ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கப் போவதாக அறிவித்துள்ளார். மெக்ரோனுடைய பதவிக்கு போட்டியாளர் தயார். பிரான்சில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக களமிறங்குகின்றார் முன்னாள் பிரதமர் ஒருவர். மெக்ரோன் அரசின் கீழ் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தொடங்கி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூலை மாதம் வரை பிரதமராக இருந்த எட்வர்ட் பிலிப் தான் தற்போது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்க உள்ளார். விடயம் என்னவென்றால், இம்மானுவேல் மெக்ரோன் தொடர்ந்து இரண்டு முறை ஜனாதிபதி பதவியை வகித்ததால் பிரான்ஸ் சட்டப்படி அடுத்த தேர்தலில் அவர் போட்டியிட முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.